தலையில் நரைமுடி அதிகமாக இருக்குது அப்படின்னு அடிக்கடி டை அடித்து கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். இது ஒன்று மட்டும் போதுங்க. இது நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அடிக்கடி தலையில் டை அடிக்கிறதால முடி மட்டும் கருப்பாகிறது கிடையாது, நமக்கு அதனால் நிறைய தீமைகளும் இருக்குது. இதுக்காக நம்ம கடையிலேருந்து எந்த பொருளும் வாங்கி தேய்க்கணும்னு அவசியமும் கிடையாது, நிறைய பணச்செலவும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருந்தே இதை சரி பண்ணிடலாம். இது நரைமுடிக்கு மட்டும்னு கிடையாதுங்க. இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி வரதால் முடியும் நல்லா கொழு கொழுன்னு நல்லா சூப்பராக நல்லா கருப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பொடுகு தொல்லை இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தலையில் இருக்கக்கூடிய மொத்த பொடுகையும் காலி பண்ணிவிடும். அது மட்டும் இல்லாமல் முடியையும் நல்லா சூப்பராக நல்லா ஷைனிங்காகவும் வளர வைக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே நம்புவீங்க. ஏன்னா நல்லா சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது நாவல் பழம். இதை ஜாமுன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, நாகப்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த நாகப்பழம் நம்முடைய நரைமுடிக்கு மட்டும் இல்லைங்க, நம்முடைய தலைமுடி வளர்ச்சிக்கும் நல்லா சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா இதில் நிறைய விட்டமின் சி, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் அப்படின்னு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. இந்த நாவல் பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு அதோட விதையை மட்டும் இதே மாதிரி எடுத்து வச்சுருந்தா போதும். ஃப்ரெஷ்ஷான விதைகள் இருந்தால் நீங்கள் இதே போல் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது காஞ்சு போன விதைகள் தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நாவல் பழமே கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் நாவல் பழ விதைகள் பவுடர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பவுடர் நீங்கள் கேட்டு வாங்கி அதையும் இதுக்கு பதிலாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதில் அரை கப் அளவு நாவல் பழ விதைகளை அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நாவல் பழத்தில் நார்மலாகவே நல்ல கலர் இருக்கும். இந்த நாவல் பழ விதைகள் இருக்கு இல்லைங்களா, இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். எந்த டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த டீ தூள் தான் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த நாவல் பழ விதைகள் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நமக்கு கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த டீ தூள்லேருந்து நமக்கு நல்லா டார்க் கலர் கிடைக்கும். இது ரெண்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். கூட சேர்த்துருக்கக்கூடிய மற்ற பொருட்கள்லேருந்து நல்லா கலர் இறங்கி நல்லா கருப்பு கலராக வரணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் இதோட உண்மையான கலர் நமக்கு கிடைக்கும். இப்போது நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணியை இப்படி கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், உண்மையான டீ தூளோட கலர் கிடையாது இது. அந்த டீ தூளும் அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நாகப்பழத்தில் இருக்கக்கூடிய விதைகளோட கலரும் மிக்ஸ் ஆகும்போது தான் இந்த மாதிரி ஒரு டார்க் கலர் நமக்கு கிடைக்கும். வெறுமனே டீ தூள்லேருந்து மட்டுமே வரக்கூடிய கலர் கிடையாது இது. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் நல்ல டார்க் ஆகும். இப்போ நம்ம ஒரு டீ வடிகட்டியோ அல்லது நார்மல் வடிகட்டியோ ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த வடிகட்டியில் இந்த தண்ணியை ஊற்றி அப்படியே இதை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க.
சீசன் டைமில் இந்த நாவல் பழம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டு பவுடர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. அந்த பவுடரை வச்சுட்டு நீங்கள் தேவைப்படும் போது அதில் ஒரு ஸ்பூன் போட்டு காய்ச்சினிங்கன்னா கூட நல்ல சூப்பரான ஒரு கருப்பான கலர் கிடைக்கும். இந்த தண்ணியை நீங்கள் நிறைய காய்ச்சி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் அரை டம்ளர் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது நான் எதுக்கு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது மருதாணி இலை தான். இந்த மருதாணி இலை உங்களுக்கு கிடைக்கலன்னா மருதாணி பவுடர் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதுலேருந்து நமக்கு சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் மருதாணி இலையை எடுத்துக்கோங்க. இப்போ மருதாணி இலையை எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுட்டோம். அரை டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. அது தூர ஊற்றுறதுக்கு கிடையாது, அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம அது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அரைக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போதே இந்த மருதாணி இலை நல்ல டார்க்காக ஒரு பச்சை கலரில் கிடைக்கும். அதுக்கு காரணம் இனிமே நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த தண்ணி தான். இப்போ இதே மாதிரி ஒரு இரும்பு சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. பழைய இரும்பு சட்டியோ அல்லது புது இரும்பு சட்டியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி ஒரு பழைய இரும்பு சட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய மருதாணி இலையை அப்படியே போட்டுக்கோங்க. கூடவே நம்ம சேர்த்துருக்கக்கூடியது இந்த மாதிரி கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடியும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு வேளை உங்கள்கிட்ட கடுக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடுக்காய் பொடியை நீங்கள் அப்படியே விட்டுறலாம். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடியை சேர்த்துருக்கிறேன். கடுக்காய் பொடி நம்ம எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நமக்கு நரைமுடிகள் வராமல் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சீக்கிரமே, அதாவது ஒரு இருபது வயசுலேயே நரைமுடி வருது அப்படின்னா கடுக்காய் பொடியை சேர்த்திங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த நரைமுடிகள் தலையில் முளைக்காமல் இருக்கும். அடுத்து வரக்கூடிய முடிகள் எல்லாம் கருப்பாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சோம் இல்லைங்களா அந்த தொக்கு, அது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. இந்த தொக்கையும் நம்ம வந்து தூர போடக்கூடாது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த நாவல் பழத்துக்கு உள்ளே ஒரு விதை இருக்கும். நம்ம ஏன் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையில் நல்ல ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும். அந்த துவர்ப்பு சுவை நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய பொடுகை கம்ப்ளீட்டாக நீக்கிடும். அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தண்ணியிலேயே கால் டம்ளர் ஊற்றி அதையே இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சம் அந்த மிக்ஸி ஜாரில் கழுவி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி நமக்கு நல்லா கருப்பாக இருக்காது. அதுக்கு பதிலாக இந்த தண்ணியில் நிறைய துவர்ப்பு சுவை தான் நமக்கு கிடைக்கும். இந்த தண்ணியை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த வடித்து வச்சுருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் இந்த பாட்டிலில் அப்படியே ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா, முதல்லையே நம்ம டீ தூளெல்லாம் போட்டு காய்ச்சி ஒரு பவுலில் வடிகட்டி வச்சோம். அந்த மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியையும் அப்படியே இதில் எடுத்து ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு அல்லது சீகக்காய் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஷாம்பு தான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த ஷாம்புவையும் இதில் ஊற்றிட்டு நல்லா இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கொஞ்ச நேரத்திலேயே இது நல்லா நுரை வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா நுரை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இந்த பாட்டில் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். தினமும் நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அல்லது வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் தலைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த ஷாம்புவை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்களேன். உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் இருக்காது. அதே சமயத்தில் திரும்ப திரும்ப உங்களுக்கு நரைமுடி வருது அப்படிங்கிற ப்ராப்ளமும் இருக்காது. உங்களுக்கு நிறைய முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஆக மொத்தத்தில் இது நரைமுடி பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். நம்முடைய தலைமுடி வளர்ச்சிக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போது இந்த ஷாம்பு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வந்து இரும்பு கடாயில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை நான் அப்படியே வச்சுருந்தேன். நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டேன். மறுநாள் நம்ம காலையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கலர் இருக்கும் பாருங்கள். முடிஞ்ச அளவு இந்த மருதாணியை வைக்கும்போது கொஞ்சம் பரப்பி வச்சுடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த கருப்பு கலர் கிடைக்கும். எந்த இடத்துலலாம் இந்த மருதாணி படுதோ அந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும். இப்போ நான் கையில் எடுக்கிற மாதிரி நீங்களும் இதை டைரெக்டாக கையில் எடுக்காதீங்க. ஏன்னா கை ஃபுல்லாக கருப்பாயிடும். அதனால் தேய்ச்சி கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நீங்கள் க்ளவுஸோ அல்லது கையில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் கொஞ்ச நேரத்தில் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளேயே கையெல்லாம் செவந்து வந்துடுச்சு. முதல்ல செவந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ரொம்ப கருப்பாயிடும் கையெல்லாம். அதனால் அதை மட்டும் பார்த்து செஞ்சிடுங்க. இதே மாதிரி தான் நம்முடைய தலைமுடியில் அப்ளை பண்ணும்போதும் நல்ல சூப்பரான கலர் கிடைக்குங்க. வெறும் ரெண்டு நிமிஷத்துலேயே கை எவ்வளோ சூப்பராக செவந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படின்னா நாம் இதை தலையில் அப்ளை பண்ணி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் தலையில் வச்சுருந்தோம் அப்படின்னா எவ்வளோ சூப்பரான கலர் கிடைக்கும் அப்படின்னு நீங்களே நினச்சி பாருங்கள். தலையில் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெய் எதுவும் தேய்க்காதீங்க. லைட்டாக எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தால் ஒன்றும் ஆகாது. அதுவே நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வழியை தேய்ச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் இதை அப்ளை பண்ணாதீங்க. அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலையில் கலர் பிடிக்காது. கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்போது அப்ளை பண்ணோம் அப்படின்னா தலையில் நல்லா சூப்பராக அந்த தலைமுடி ஃபுல்லாகவே கலர் நல்லா இறங்கிடும். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் கூட கேப் விட்டுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு வாரம் கூட கேப் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி தேய்ச்சி விட்டீங்கன்னா ரெண்டு தடவை செஞ்சாவே போதும், முடியெல்லாம் நல்லா சூப்பராக கருப்பாயிடும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது நரைமுடி பிரச்சனையால் அடிக்கடி டை அடித்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ. அவங்க இதை ஒரு முறை செஞ்சாவே போதும், முடியெல்லாம் நல்லா சூப்பராக கருப்பாயிடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.